தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் டாஸ்மாக் கடையை மூட வலியுறுத்தி நடைபெற்ற போராட்டங்களில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே தொட்டிக்குப்பம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு மதுபான கடையை நிரந்தரமாக மூடக்கோரி கிராம பெண்கள் ஒப்பாரி வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுபான கடையால் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாவதாக நேரிடுவதாக பெண்கள் வேதனை தெரிவித்தனர்.
தொட்டித்து ஏரியாவில் இந்த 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 விருத்தாச்சலம் மாவட்டத்தில் இந்த வட்டத்துலேயே இந்த கடை இருக்கக்கூடாது. விருத்தாச்சலத்து வட்டத்தை விட்டு எங்கே வந்து போய் வச்சாங்க. அப்படி அப்படி விருத்தாச்சலம் டவுனில் தாங்க சார் இந்த கடையை. இந்த ஒயின் ஷாப் ஏன் சார் வச்சிருக்காங்க? இது கிராமம் தாங்க சார். இதெல்லாம் எத்தனை குடும்பம் சார் சீரழியுது.
குடிச்சிட்டு போறாங்க, எந்த கண்டிஷன்ல போறாங்க நம்ம கடை இப்போ நம்மளே கிராஸ் பண்ணி வரோம். அவங்க நல்ல நிலைமையில போறாங்களா இல்ல போதையில போறாங்களான்னு தெரியல. பச்சை பிள்ளைங்கெல்லாம் போகுது வருது. அது ஸ்கூல்ல இருந்து பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே இந்த வழியா தான் வருதுங்க. அதுங்க நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் குறுக்க போய் அதுங்கெல்லாம் கீழே உருண்டு போகுது. இது உடனே இதை எடுத்தாகணும்.
கன்னியாகுமரியில் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மதுபான கடையை மூடக்கோரி அப்பகுதி மக்கள் மதுபான கடையை முற்றுகையிட்டனர். எனினும் முன்பக்க வாசலை அடைத்து பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பாதையில் ரகசியமாக பாதை அமைத்து மதுபானம் விற்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே அரசு மதுபான கடையை மூட வலியுறுத்தி பெண்கள் கடையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வெள்ளாண்டி வலசு பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள மதுபான கடையை அகற்றக் கோரி கடை முன்பு அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து வந்த அதிகாரிகள் உறுதியளித்ததைத் தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். கரூரில் குடியிருப்பு பகுதியில் உள்ள மதுபான கடையை மூட வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினர். ராயனூர் குடியிருப்பு பகுதியில் உள்ள மதுபான கடையில் காலை முதலே மதுபானங்கள் விற்பனை செய்வதாக பெண்கள் குற்றம் சாட்டினர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில் நெடுஞ்சாலைகளில் இருந்த 3 மதுக்கடைகள் மூடப்பட்டன. இதனால் சந்தூர் சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையில் இன்று காலை முதலே கூட்டம் அலைமோதியது. மதியம் 12 மணிக்கு கடை திறந்தவுடன் ஆங்காங்கே காத்திருந்த மது பிரியர்கள் திடீரென மதுக்கடையின் முன்பு அலைமோதியதால் உள்ளே இருந்த டாஸ்மாக் ஊழியர்கள் திணறினர். வெயில் காரணமாக சிறிது நேரத்திலேயே பீர் பாட்டில்கள் விற்று தீர்ந்து விட்டதால் பீர் பிரியர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.